நீங்க உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க போன பொங்கல் கொடுத்துட்டோம் இப்ப அது வந்து தைப்பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்கு அது உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போன்ற தேவை விளக்கேத்தனும் விளக்கேத்தனு தானே ஒரு கோட்பாட்டை என்ன உன் மதம் சிறந்தது வழிபல் என் மதமும் சிறந்தது வழிபல் உங்களுக்கு தெரியும் அவர் இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்களுக்குலாம் நீங்க இந்த இடையூற கொடுக்கல அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்கு இப்போ கோர்ட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரல சான்றிதழை தராமையலுக்க வேண்டிய தேவை என்ன வருது என்ன வருது அப்ப யோசிக்க வேண்டியதுல அதே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க உண்மை தானே நீங்க உண்மையிலே மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பொங்கலுக்கும் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க போன பொங்கல் கொடுத்துருக்கணும் இப்ப அது வந்து தைப்பொங்கலா இல்லாம தேர்தல் பொங்கலா இருக்கு மூவாயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஏற்கனவே பல லட்சம் கோடி நமக்கு பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுச்சு பெரிய வரிச்சுமை மிக அத்தியாவசியத்தை உங்களால் நிறைவேற்ற முடியல ஏன்னா ஆசிரியர் பெருமக்கள் சம வேலை சம ஊதியம் கட்டு போராடுறாங்க அதை கொடுக்க முடியல பாருங்க ஐயா ஐம்பத்தெட்டு கோடி தான் தேவைப்படுது எவ்வளோ தேவைப்படுது ஐம்பத்தெட்டு கோடி செவிலியர் போராட்டம் பணி நிரந்தரம் அங்கே துப்புரவு பணியாளர்கள் எல்லாரும் வீதியில் வந்து போராடிட்டு இருக்காங்க அதை கொடுக்க முடியல பன்னெடுங்காலமாக நீண்ட காலமாக போராடி வர்றாங்க இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அதே ஜாக்டேஜி போராடிட்டு இப்ப தேர்தல் வரும்போது எப்படி பிப்ரவரி இறுதியிலாம் அறிவிச்சிருவாங்க தேர்தல அப்ப அதை கொடுக்கும்போது இது மக்கள் அரசியலா இல்ல மக்களுக்கான அரசியலா இல்ல ஆட்சியால தேர்தல் அரசியலா இருக்கு இப்ப இவ்வளவு காலம் கொடுக்காம இந்த முப்பது லட்சம் மடிக்கணினி இப்ப கொடுக்க வேண்டிய தேவைன்னு இருக்கு அடுத்த மாசம் தேர்தல் வரப்போது இப்ப கொடுக்குறீங்க உண்மையிலே அக்கறை இருந்தா போனான்னு கொடுத்துருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியலா இருக்கும் நலன் அரசியலா இருக்கும் மக்கள் நலன் அரசியலா இப்ப வரும்போது தேர்தல் அரசியல் அப்ப வாக்கு வாக்கை குறி வச்சு நகருது அப்படித்தானே பார்க்க முடியும் இதையே நீங்க குற்றச்சாட்டா பாக்குறீங்க உண்மாதான அமைப்பு வலுவா இருக்கிறதுக்கு அது கவனம் செலுத்துது ஜாக்டியில வந்து அறுபது லட்சம் வாக்குகிட்ட இருக்கு உங்களுக்கு அதனால அது கவனம் செலுத்துது அதை பகச்சுக்கிட்டா பெரிய பின்னடைவு வரும்னு நினைக்குது ஆனா இந்த துப்புரவு பணியாளர்கள் உதிரிகளா இருக்காங்க ஒரு பெரிய வலிமையா இல்ல பகுதி நேர ஆசிரியர்கள் பல லட்சம்தான் இருக்காங்க குறுகிய இருக்காங்க இப்ப இந்த மாதிரி இவங்களுடைய குரல் எடுபட மாட்டேங்குது இப்ப என் போராடுற என்ன நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருக்கு விவசாய போராட்டமோ செவிலியர் போராட்டமோ மருத்துவர் போராட்டமோ ஆசிரியர் பெருமக்களின் போராட்டமோ அது என்னன்னா யாரு இந்த உரிமையை தர்றது இல்லை யாரு வாக்குறுதியை கொடுத்து ஏமாத்தினாங்க அவங்க மேல அந்த போராடும் போது கோவம் இருக்குதே ஒழிய அடுத்து தேர்தலை வாக்கு செலுத்தும் போது அந்த கோபம் எங்க போகுது அப்புறம் எப்படி இவர் துன்பத்தை தந்தவனுக்கு திருப்பி அநீதி அழைச்சவனுக்கு மறுபடியும் அதிகாரம் போகுது எப்படி போகுது அங்கதான் பிள்ளை நடக்குது எனக்கு தெரிஞ்சே பதினஞ்சு இருபது வருஷமா இந்த கோரிக்கை இருக்கு நானே எல்லா போராட்டத்திலையும் பங்கேற்கிறேன் அதிமுக ஆளும் போது ஐயா ஸ்டாலின் வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறாரு அறிக்கையில கொடுக்கிறாரு அப்ப திருப்பி அவர் வரும்போது நிறைவேற்றாம மறுபடியும் போராட்டம் தொடரும் அவரு நின்னு போராடுறனார் நானு நின்னு போராடுறேன் இப்போ அவர் ஆட்சியில நான் நின்னு போராடுறேன் அவர் அவருக்கு அதே கோரிக்கை வச்சு அது இது வந்து இது ஒரு வழக்கமா நடக்கிற ஒரு ஏமாற்றம் இருக்கு அதுல வந்து படித்த கற்றறிந்த பெருமக்களே இதை தொடர்ச்சியா இந்த தவறை செய்து கொண்டே போனா இது அது சரியா இல்ல சரியா இல்லை அது உயர் உச்சநீதிமன்றத்துக்கு போண்டிய தேவைன்னு இருக்கு விளக்கேத்தனும் விளக்கேத்தனும் தானே நீங்கள் விளக்கேற்று நீங்கள் வந்து உங்களுக்கு இறை வழிபாட்டை மறுத்திருந்தா நான் முருகன் திருமுருக பெருவிழாவை போது என்னைய எழிவா நீங்கள் முறை சொல்லியிலேயே எடுத்து நீங்க பேசுனீங்க அப்புறம் ஏன் முருகன் மாநாடு போட்டீங்க ஏன் போட்டீங்க நீங்கள் எல்லாம் குடும்பமே வேல் வேலும் வேலை எல்லாருமே தூக்குனீங்க அப்போ அது அந்த நேரத்துக்கு இப்போ எதுக்கு போகணும் விளக்கேற்றுற உரிமை இருக்கா இல்லையா அதான் எங்கள் பேச்சு சிக்கந்தர் தருகால இஸ்லாமிய மக்கள் வழிபடுறதுக்கு உரிமை இருக்குது அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இங்கே வந்து விளக்கேத்துற உரிமை இருக்கு ஒரு அரசு என்னமா இருக்கணும் உங்களுக்கு தெரியும் தமிழன் அறம் சார்ந்தவன் தமிழ் பேரன்பின் தாய் எல்லாருக்கும் சமான்பை தருவார் அப்படிங்கும்போது அவரவர் வழிபாடு அவரவருக்கு ஒரு கோட்பாட்டை என்ன இருக்கணும் மதம் சிறந்தது வழிபாடு என் மதமும் சிறந்தது வழிபடு அதான கோட்பாடாக இருக்கணும் அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் ஒரு அரசு பிரச்சனை வராமல் நல்லிணக்கத்தை விரும்பி அமைதியை விரும்பி அறம் சார்ந்த ஆட்சியை செய்கிற ஒரு அரசு என்ன செஞ்சுருக்கணும் இருமத பெரியவர்களை அழைச்சி உங்கள் வழிபாட்டில் இவங்க தலையிடக்கூடாது இவங்க வழிபாட்டுல நீங்க தலையிடக்கூடாது அவரவர் வழிபாட்டை போற்றுங்க அரசு உங்களுக்கு துணை நிற்குது நீங்க விளக்கேத்தனா அறநூலத்திரே வருது நீங்க கந்திரி கிடாவட்டி வெட்டி கந்திரி ஆக்கி சிக்கந்தால வழிபடணுமா அரசு உங்களுக்கு துணை நிக்குது அவரவர் வழிபாட்டை நீங்க அமைதியா போற்றுங்க யாரும் யாருக்கும் இடையூறா இருக்காதீங்க போங்க இது மண்ணின் மாண்பு அதை கடைப்பிடிங்க இவ்வளவுதானே இவ்வளவுதானே அதை நீ போய் நீ அங்கே உயிர் பழிடுறதுக்கு அங்கே இடம் இல்லை அங்கே அனுமதி இல்லைன்னு யாரும் துறை ஒரு இதை போட்டதலால் வந்த பிரச்சனை அந்த காவலர் கிடாய வெட்ட போகும்போது பிடிக்கிறான் நேற்று வெட்ட போகலையே பல நாளாக வெட்டுறங்கிறாங்களே ஏன் எடுத்த இடத்த நீ இந்த விரும்பி இந்த பிரச்சனை உருவாக்குற இப்போ இது ஒரு நொடியில் தீர்த்துருக்க முடியாத அப்ப நான் சொன்னதை செஞ்சு ஒரு நொடியில் தீர்க்க முடியாதா எதுக்கு இந்த ரெண்டு வருஷமா இந்த ஆறு ஏழு மாசமா அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்போ திட்டமிட்டு தேர்தல் வரும்போது திமுக நினைக்கிது இஸ்லாமிய வாக்கள் மொத்தமாக தனக்கு வரணும்னு நினைக்கிறேன் இப்போ நீங்கள் என்ன நடக்குது நாட்டில் அரசியல் கிருத்தவரிசலாமியர் திமுக எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இந்துக்கள் பாரதிய ஜனதா எங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க இப்போ இந்த அரசியல் தவிர்க்க முடியாத மாறிக்கிட்டு இருக்கு அப்புறம் ரெண்டு பேருமே தேர்தல் தேவைக்காக நீங்கள் இந்த பிரச்சனையை கையிலிடுவீங்க இந்த மாதிரி எங்கள் முருகன் முந்தா நாள் தான் அந்த ஒரு இறை போலவும் அந்த திருப்பரங்குன்றத்தில் நேற்று தான் கோயில் விற்கி முடிச்சிருக்கிறது போலவும் புரிதா உங்களுக்கு அப்ப பல ஆண்டுகளா வழிபட்டு வழிபட்டிருந்தது இப்ப நீங்க போன ஆண்டு முருகன் மாநாடு நடத்தும் கூட நீங்க விளக்கேத்தலையே ஏன் இப்ப விளக்கேத்தனும் அவசியமற்றதுன்னு நினைக்கிறேன் நீங்க ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும் அவர் இதுக்கு முன்னாடி நடிச்ச படங்களுக்கு எல்லாம் நீங்க இந்த இடையூற கொடுக்கல அப்படிங்கறத கவனிக்க வேண்டியது இருக்கு இப்ப கோட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரல இரண்டாவது அந்த படத்தினுடைய அந்த பகவன் கேசரிங்கிற அந்த படத்து இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன் அதை பார்க்கும்போது அதுல ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்கற அளவுக்கு அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதுல ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்துல அப்படி அப்படி இருந்தா கூட நீங்க மத ரீதியா இருக்குது அப்படின்னா அந்த காட்சியில நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லுமே ஒழிய நீங்க சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு ஒன்பதாம் தேதின்னு குறிச்சிட்டாரு நீங்க அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழ் கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே அது சரியா இல்ல அது அவசியம் இல்லை இந்த காட்சி வந்தா இது பாக்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும் அப்படி துன்படுத்தும்னு சொல்றீங்க நீங்க மத ரீதியா ஒரு காட்சி வர்றதுக்கு இவ்வளவு பேசுறேன் நீங்க ஒரு கோயில்ல விளக்கத்துறத வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க துன்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பிரமதத்து மக்களையும் புண்படுத்த கூடாது நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க நாங்கிட்ட விளக்கத்திக்கிறோம் சொல்லிட்டு போய்ப்பே இல்ல அதே விளப்பையாக்குறீங்க அப்படியே வர்றதுனா நீ என்ன செய்யணும் அந்த காட்சியை நீக்குங்க அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க அந்த உரையாடலை நீக்குங்க அதுதான் சொல்லியிருக்கணும் சான்றிதழே தராம இருக்க வேண்டிய தேவை என்ன வருது என்ன வருது அப்ப யோசிக்க வேண்டியது இருக்குல்ல அப்ப கடந்த காலத்துல இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்க ஒரு துறையும் சொல்ல விட்டுட்டீங்க இப்போ அவரை இப்போ தேர்தல் குறிச்ச சொல்லும்போது அப்போ தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பாக்கற பா பாக்கிறவங்களுக்கு தோணும் அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அது அவசியம் இல்லை